வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் பூவரசன், MBAங்க. அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தி. 5/6/1998, 3:20 AM. மேச லக்கணம், அஸ்த நட்சத்திரம், பாதம் 4. இது வந்து பார்த்திங்கன்னா திதி வந்து ஏகாதசி. இவங்களுக்கு வந்து பரிகார செவ்வாய், சுத்த ஜாதகம் ரெண்டுமே பொருந்துங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து கொங்கு நாடார், ஊர் வந்து நசியனூர், ஈரோடுங்க. கூட்டம் வெள்ளாட்டம் கூட்டம். குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா மோழிப்பிள்ளை அண்ணன்மாருங்க, வெள்ளோடுங்க குலதெய்வம். இவங்களுக்கு வந்து உடன் பிறந்தவங்க வந்து ஒரு அண்ணன், திருமணமானவர். தொழில் சொந்த தொழிலுங்க. ஒரு தார்ஸ் வீடு இருக்குது, ஒரு சிமெண்ட் வீடு இருக்குதுங்க. காடு 1 ஏக்கரா இருக்குதுங்க. இப்போ இவங்களுக்கு வந்து தம்பி பார்த்திங்கன்னா இப்படித்தான் இருக்காங்க. இப்போ தம்பியும் அவங்க அம்மாவும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நாடார் சொந்தங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அதாவது இந்த சேனலை நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டுங்க, நாடார் சொந்தங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இங்கே வந்து உங்களோட ஜாதகங்கள் வந்து நிறைய பேர்களால் பார்க்கப்படணும், உங்களுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க வளமுடனுங்க.